தெலுங்கு சினிமாவில் சீரியல்களில் நடித்து பிரபலமாகி அப்படியே தமிழ் சின்னத்திரை பக்கம் வந்தவர் தான் நடிகை பிரியங்கா நல்காரி. சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ரோஜா தொடரில் நாயகியாக களமிறங்கி ரசிகர்களோட மனதில் இடம் பிடிச்சவர். அந்த தொடரின் மூலமாக நல்ல ரீச் ஆகி அடுத்து என்ன சீரியல் நடிப்பார்னு எதிர்பார்க்கவும் பட்டுச்சு. அவர் ஜீ தமிழில் சீதாராமன்ற தொடரில் நாயகியாக நடிச்சிட்டு வந்தார். பின்னாடி அந்த தொடரில் இருந்து வெளியேறி அதே தொலைக்காட்சியில் நள தமயந்தி தொடரில் கமிட் ஆகி நடித்தார். ஆனால் இப்போ அந்த முடிவுக்கு வந்துருச்சு. அடுத்து என்ன சீரியல் நடிப்பாருன்னு தெரியல. தன்னோட நீண்ட நாள் காதலரை மலேசியாவில் முருகன் கோவிலில் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அங்கேயே செட்டிலும் ஆயிட்டாரு. இப்போ அங்கே ஒரு உணவகத்தை தன்னோட கணவரோட சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அந்த உணவகத்தில் பில் போடுற வேலையை அவர் செஞ்சுட்டு வர்றது போல புகைப்படம் ஒன்று பதிவிட்டிருக்காரு. இதனால ரசிகர்கள் சீரியலில் நடிக்கிறதை தாண்டி இந்த வேலையை தொடங்கிட்டாரான்னு ரசிகர்களும் கமெண்ட் பண்ணிட்டு வர்றாங்க. உங்க யாருக்கெல்லாம் இவரை பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.